இந்தாடி பிரியா, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிற? உனக்கு எப்படி இந்த பணியாரம் கிடைச்சிச்சு? அவங்க சுட்டு கொடுத்தத சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? அம்மா, பணியாரம் தானே சுட்டு கொடுத்தாங்க, இதை சாப்பிட்றதுனால என்ன ஆக போகுது? அதுவும் குகன் தாம்மா அவன் கையால எனக்கு சுட்டு கொடுத்தான், நான் மறைஞ்சு நின்று பார்த்தேன். உனக்கு தெரியுமாடி, நீ மறைஞ்சு நின்னது தெரிஞ்சுதான் அவங்க வேணும்னே இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. நீ என்கிட்ட அசந்தேனு பார்த்து ஏதாவது மருந்து தூக்கி கலந்துருப்பாங்கடி. நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், அவங்க கொடுக்கறத எதையும் வாங்கி சாப்பிடாதன்னு. இப்படி ஆசைப்பட்டு வாங்கி தின்னு நீ தாண்டி பின்னாடி அனுபவிப்ப. முத அந்த தட்டை தூக்கி போடு. ஏம்மா சாப்பிட்ற தட்டை தூக்கி போட சொல்ற? அதெல்லாம் தூக்கி போட மாட்டேம்மா. குகன் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாம்மா. பணியாரத்துல என்ன இருக்க போது? அதுவும் எனக்கு பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். அவன் தெரிஞ்சுதான் எனக்காக ஆசையா சமைச்சான். நானே என் கண்ணால பார்த்தேன்னு சொல்றேன்ல. அப்புறம் எதுக்குமா பயப்படுற? குகன் அப்படிப்பட்டவன் கிடையாதுமா. மற்றவங்க வேணா அந்த மாதிரி இருந்திருக்கலாம், ஆனா அவன் அப்படிப்பட்டவன் கிடையாது. நீ சொன்னா கேட்கவே மாட்டடி. அம்மா, உனக்கு என்ன பைத்தியங்கிட்டே பிடிச்சிருச்சா? எதுக்குமா இப்ப தட்டை பிடுங்கி தூக்கி போட்ட? அதுல பாரு எவ்வளோ பணியாரம் வேஸ்டா போயிருக்குன்னு. சாப்பாடோட மதிப்பே உனக்கு தெரியாதாம்மா? இப்படி தட்டை தூக்கி போட்டு வேஸ்ட் பண்ணிட்ட அந்த சாப்பாடை. இங்க பாருங்க, எதுக்கு இப்ப தட்டை பிடுங்கி தூக்கி போட்டீங்க? அவ சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா உங்களுக்கு என்ன? என் பொண்டாட்டிக்கு நான் செஞ்சு கொடுத்ததா அவ சாப்பிட்றா, உங்களுக்கு என்ன? உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே? எதுக்கு அவ தட்டை பிடுங்கி தூக்கி போட்டீங்க? ஆமாடா வாடா நல்லவனே, இத்தனை நாள் உன் பொண்டாட்டின்னு சொன்னியா? நீ இவளுக்கு ஏதாவது மருந்து கிருந்து வச்சு கொடுத்து அவ கர்ப்பத்தை கலைச்சிட்டேன்னா என்ன பண்றது? அதுக்காக தான் அந்த தட்டை பிடுங்கி தூக்கி போட்டேன். நீயும் உங்க ஆத்தாக்காரியும் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க தானே, தெரியும் எனக்கு. தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. பிரியாக்காக தான் உங்கள்கிட்ட எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறேன். முத மரியாதையை பேச கத்துக்கங்க. உங்க ஆத்தாக்காரி அதெல்லாம் சொல்லாம உங்க அம்மான்னு சொல்லி பழகுங்க, புரியுதா? நீங்க பெரியவங்கனால தான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். இதே வேற ஒருத்தவங்களா இருந்தா நான் எப்படி பேசுவேன்னு தெரியாது. யாராவது கட்டின பொண்டாட்டிக்கு சாப்பாடுலாம் மருந்து வச்சு கொடுப்பாங்களா? நீங்க வேணா அப்படி இருக்கலாம், நாங்களாம் அப்படி கிடையாது. எங்க அம்மாவை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை. எங்க அம்மா அப்படிப்பட்டவங்களும் கிடையாது. நல்லா தெரியும்டா நீயும் உங்க ஆத்தாவும் எப்படிப்பட்டவங்கன்னு. என் பொண்ணுக்கு ஏதாவது கலந்து கொடுத்து அவளை கலைச்சி விட்டுறலாம் தானே நினைக்கிறீங்க. உங்க கெட்டணத்துக்கெல்லாம் நீங்க நிம்மதியாவே வாழ மாட்டீங்க பாருங்க. கொஞ்சமாச்சும் நல்லெண்ணெய் இருந்தா தானே வாழ்க்கையில முன்னேற முடியும். அதனாலதான் இந்த ஓட்டு வீட்டிலேயே உக்காந்துருக்கிறீங்க. இங்க பாரு பிரியா, உங்க அம்மா கிட்ட சொல்லி வச்சுக்க. இதுக்கு மேல ஏதாவது பேசுனாங்க நான் வேற மாதிரி பேசிடுவேன். இனிமேல் இந்த தட்டை தூக்கி போடுற வேலை இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்க கூடாது. அப்படி இங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வீட்டுக்கு கிளம்பலாம். உங்க பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. இனிமேல் இந்த மாதிரி சாப்பாடை தூக்கி போற மாதிரி இருந்தா இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கட்டும். பிரியாக்காக தான் விட்றேன், இல்லைன்னா வேற மாதிரி பேசியிருப்பேன். ஏதோ பார்த்துக்க வந்திருக்கீங்கன்னு மரியாதையா பேசிட்டு இருக்கேன், புரியுதா?